நண்பர்களே, நீங்கள் இப்போ இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால் அது ஒரு சாதாரண சம்பவம் இல்லை. அதற்கு பின்னாலே ஒரு ஆழமான காரணம் இருக்கு. அது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெரியது. ஆம், இந்த சில வினாடிகளே உங்கள் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு தள்ளப்போகும் நேரம். ஏனெனில் உங்களைப் போல ஆயிரக்கணக்கானவர்களுக்கு இந்த வீடியோ கிடைக்காது. ஆனால் உங்களுக்கு மட்டும் கிடைத்திருக்கிறது. அதற்கு காரணம் ஒன்றுதான். பிரபஞ்சம் உங்களை அடுத்த நிலைக்கு அழைக்கிறது. உங்களுடைய ஆன்மா இதுவரை தாங்கிக் கொண்ட வலி, சந்தேகம், தடைகள், தாமதங்கள் எல்லாமே முடிவடைய போகும் முன் இந்த சைகையை கொடுக்கிறது. அது சொல்றது, நேரம் வந்துவிட்டது. போதும் நீங்க சுமந்து வந்த சிரமம். இனி நான் உங்களை உயர்த்துகிறேன். நீங்கள் சில சமயம் நினைத்திருக்கலாம், என்னால ஏன் சரியான நேரம் வரல? நான் இத்தனை நல்ல மனசுக்கு எதுவும் ஏன் எனக்கு தளரவில்லை? என் கனவு இன்னும் எதற்கு தொலைவில் இருக்கு? இந்த கேள்விகள் உங்களுடைய மனதிலிருந்து வந்தவை இல்லை. அவை உங்கள் வாழ்க்கை தாண்ட வேண்டிய கட்டங்களை தாண்டும் போது வரும் உணர்ச்சிகள். அதாவது உயர்ச்சி வரப்போகும் நேரத்திற்கு முன்பு வரும் கடைசி தளர்வு. பிரபஞ்சம் உங்களை ஒரு பெரிய மாற்றத்திற்கு தயார் பண்ணும்போது அது உங்களுக்கு முன்பாக சிறிய சோதனைகள், சிறிய தடைங்கள், சிறிய தாமதங்கள் எல்லாம் தரும். அது தண்டனை இல்லை, அது பயிற்சி. அது உங்களை அடுத்த நிலைக்கு தகுதியானவராக மாற்றும் ஒரு செயல்முறை. இப்போது நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த உணர்ச்சி, அந்த அமைதி, அந்த ஆழம் உங்களுக்கு தெரிகிறதா? இது ஒரு சாதாரண தருணம் இல்லை. இது உங்கள் வாழ்க்கையின் மாறும் தருணம். உங்கள் உள்ளுக்குள்ள ஒரு குரல் பேசிக்கிட்டே இருக்கும். நான் புதிதாக ஆரம்பிக்கணும். நான் இன்னும் உயர வேண்டியவன். நான் இன்னும் பெரிய வாழ்க்கைக்கு தகுதியானவன். எனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயத்தை நேரம் தள்ளி கொண்டு வந்தது. இப்போ அது நெருங்கி வருகிறது. இந்த குரல் இதுவரை இருந்ததே, ஆனா நீங்க அதை கேட்காத மாதிரி வாழ்ந்தீர்கள். அதற்கு காரணம், நீங்க மிகுந்த கவலைகள், மிகுந்த சுமைகள், மிகுந்த பயங்கள் இவற்றை மனதில் வைத்துக் கொண்டிருந்தீர்கள். ஆனா இன்று இந்த நொடியில் அந்த பயங்களின் மீது ஒரு ஒளி விழுந்திருக்கு. அது பிரபஞ்சத்தின் ஒளி. அது சொல்லும் வார்த்தை இதுதான்: இனி நான் உங்களை அழைத்து கொண்டு போகிறேன். உங்களுடைய மனசு இதுவரை பல இடங்களில் உடைந்திருக்கலாம். நம்பிக்கை வைத்தவர்கள் துரோகம் செய்திருக்கலாம். வாழ்க்கை கொடுத்த வாக்குறுதிகள் நடக்காமல் போயிருக்கலாம். நீங்க எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்காமல் போயிருக்கலாம். மற்றவர்கள் முன்பாக வெற்றி பெற்றதும் நீங்கள் மட்டும் பின்னால் தள்ளப்பட்டதும் உங்களுக்கு வலியை கொடுத்திருக்கலாம்.
ஆனா அந்த தோல்விகள் உங்களை நிறுத்தவில்லை. உங்களுக்கு தெரியாமலே நீங்க ஒவ்வொரு நாளும் முன்னே சென்று கொண்டிருந்தீர்கள். அந்த பொறுமை, அந்த தைரியம், அந்த நம்பிக்கை, அதுக்கு தான் இப்போ பிரபஞ்சம் மரியாதை கொடுக்கிறது. இந்த நேரம், இந்த சில வினாடிகள் நீங்கள் அடுத்த நிலைக்கு நகரும் தருணம். இன்றைக்கு பிறகு வாழ்க்கையே மாறப்போகும். அதற்கான அழைப்பு தான் இந்த வீடியோ. பிரபஞ்சம் ஒருவரை உயர்த்தப் போகும் முன் அவரை அழைக்கும் ஒரு மிக ஸ்பெஷலான சைகை இருக்கும். அது ஒரு வார்த்தை, ஒரு குரல், ஒரு தாட் அல்லது ஒரு வீடியோ. அதுதான் நீங்கள் இன்று பார்த்து கொண்டிருப்பது. இப்போ நீங்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் பிரச்சனை எது இருந்தாலும் அது நீங்கள் நினைப்பதை விட எளிதாக முடிந்துவிடும். உங்களுக்கு தெரியாமல் வசதிகள் வர ஆரம்பிக்கிறது. உங்கள் பெயரையே நீங்கள் நினைக்காத இடங்கள் பேச ஆரம்பிக்கும். நீங்க செய்யாத நன்மைகள் கூட உங்களுக்காக அவர் எழுத ஆரம்பித்து விடுவார். வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் நடக்கப் போகுது. அதற்கு முன் அந்த மாற்றத்தை ஏற்க தயார் பண்ண இந்த வீடியோ உங்களிடம் வந்திருக்கிறது. இப்போ நீங்கள் மனசுக்குள்ள சொன்ன அந்த ஆசை ஒன்று இருக்கிறதா? நீங்க யாருக்கும் சொல்லாமல் வேணும் என்று நினைத்தது? அது காதலானாலும், வேலையானாலும், பணமானாலும் அல்லது வெற்றியானாலும் அந்த ஆசை இனி தள்ளி வைக்கப்படாது. அது நிறைவேற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய கதவு திறக்கப் போகுது. வாழ்க்கை உங்களுக்கு தரப்போகும் பரிசு உங்கள் மனதை கலங்க வைக்கும் அளவுக்கு பெரியது. அதை நீங்கள் ஏற்க தயாரா? இன்றைய இந்த நிமிடம், இந்த மூச்சு, இந்த பார்வை, இந்த சொல்லப்படாத உணர்ச்சி, இது சர்வ சாதாரணமாக வந்ததல்ல. பிரபஞ்சம் உங்களை முன்னே கொண்டு செல்லும் போது அது முதலில் உங்கள் மனதை சுத்தம் பண்ணும். அதிலிருந்த பயத்தை அகற்றும், உங்களை வலுவாக்கும், உங்களை தெளிவாக்கும். அதற்கு பிறகுதான் அதற்குரிய பரிசு கொடுக்கும். இப்போ அந்த மாற்றத்தின் தொடக்கத்தில் நீங்கள் நின்றிருக்கிறீர்கள். ஆம், நீங்கள் உங்களை பற்றியே பேசுறேன். அடுத்த சில நாட்களில் உங்களுக்கு மூன்று விஷயம் நடக்கும். முதல் விஷயம், உங்களை நீங்க வேற மாதிரி உணர ஆரம்பிப்பீர்கள். ஒரு கான்ஃபிடன்ஸ், ஒரு காம்னஸ், ஒரு கிளாரிட்டி. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கே தெரியாமல் நீங்க எப்போ வேண்டுமோ அப்போ நடந்து கொள்ளும் ஒரு நல்ல செய்தி. மூன்றாவது விஷயம், உங்களை நிறுத்திக் கொண்டிருந்த ஒரு சிந்தனை திடீரென்று மறைந்துவிடும். அதோடு உங்கள் பாதை தெளிவாகும்.
நீங்க ரெடியாவீங்களா? ஏனெனில் இந்த நேரம் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் திறக்கும் நேரம். இதுவே பிரபஞ்சம் உங்களை அடுத்த நிலைக்கு அழைக்கும் தருணம். நண்பர்களே, நீங்க இதுவரை எதையும் தவறாக செய்யவில்லை. உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு தாமதமும், ஒவ்வொரு சோதனையும், ஒவ்வொரு வலியும் இன்று நீங்கள் இந்த தருணத்தில் இருக்க வேண்டியதற்காகவே நடந்தவை. வாழ்க்கை உங்களை எதற்காக இவ்வளவு சோதனை செய்தது தெரியுமா? ஏனெனில் நீங்கள் பெறப்போகும் ஆசீர்வாதம் சாதாரணமல்ல. அது மிகப்பெரியது. அது உங்களை மாற்றும், அது உங்களை உயர்த்தும், அது உங்களை வேறொரு நிலைக்கு கொண்டு சென்று நிறுத்தும். நீங்க சில சமயம் நினைத்திருக்கலாம், எனக்கு ஏன் இது மட்டும் இப்படி? நான் இத்தனை நல்ல மனசு வைத்திருக்கிறேன், ஆனாலும் ஏன் வாழ்க்கை என்னை தள்ளி தள்ளி கொடுக்கிறது? என் முயற்சிகளுக்கு ஏன் நேரம் கடந்துதான் பலன் கிடைக்கிறது? இந்த கேள்விகள் ஒருமுறை கூட உங்கள் மனதை உலுக்கி இருக்கலாம். ஆனா இப்ப நான் சொல்ல போகும் உண்மையை நீங்க கேளுங்க. நீங்க சுமந்து வந்த துன்பம் வீணாவதற்காக அல்ல, அது உங்களை தயார் செய்யத்தான் வந்தது. அது நீங்கள் தாங்கிச் செல்ல வேண்டிய அந்த பாதைக்கான பயிற்சி. உங்களுடைய இதயம் ஏற்கனவே அதை கண்டுபிடித்திருக்கிறது. ஆனா நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது என்னன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. அது மெதுவாக மெதுவாக உங்களை நோக்கி வருது. உங்களுக்கே தெரியாம அதற்கான வழியை பிரபஞ்சம் அமைத்துக் கொண்டிருக்கிறது. சில கதவுகள் திடீரென்று மூடியது உங்களுக்காகவே புதிய கதவுகள் திறக்கப் போகுதுன்னு சொல்ல. நீங்க இப்போயே நினைத்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்கள், அவ்வப்போது உங்களுக்கு வலியை கொடுத்த சம்பவங்கள், இப்போ நினைத்தால் அந்த துன்பம் இல்லாமல் இருந்தால் இன்று நீங்கள் இங்கே இருக்க மாட்டீர்கள். நேற்று உங்களை உடைத்ததை இன்று அதே விஷயம் உங்களை உயர்த்தப் போகுது. வாழ்க்கை இப்படிதான் வேலை செய்கிறது. அது எதுவும் காரணமில்லாம நடப்பதில்லை. ஒவ்வொரு சந்திப்பு, ஒவ்வொரு பிரிவு, ஒவ்வொரு தடை, ஒவ்வொரு வாய்ப்பு, இவை எல்லாம் உங்களை உங்கள் பாதைக்கு கொண்டு செல்வதற்கான திசை மாற்றங்கள். அந்த திசை மாற்றத்துக்கான தொடக்கமே இந்த நொடி. நீங்க இப்போ இந்த வார்த்தைகளை படிக்கிறீங்கன்னா அதுக்கான காரணம் இருக்கிறது. ஏனெனில் பிரபஞ்சம் உங்களை அழைக்கும் போது அது முதலில் உங்களுக்குள் ஒரு உணர்வை ஏற்படுத்தும். அந்த உணர்ச்சி, இனி நல்லது நடக்கப் போகுது, ஏதோ மாறப்போகுது, நான் காத்திருந்த நேரம் வந்துவிட்டது. இந்த உணர்ச்சியை நீங்கள் சமீபத்தில் அனுபவித்தீர்களா? ஒழுங்கா தூங்க முடியல, ஆனா மனசுக்கு ஏதோ ஒரு அமைதி, ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, ஏதோ ஒரு விளக்கமில்லாத நம்பிக்கை. அதுதான் சிக்னல். அது உங்களுக்காக வரும் நல்வாழ்வின் குரல்.
உங்களுக்கு தெரியல, ஆனா உங்களை பற்றி பேசாத இடங்களிலும் உங்கள் பெயர் சத்தம் போட ஆரம்பிக்குது. உங்கள் நல்ல மனசுக்கு பிரபஞ்சம் திரும்ப நன்மை தர ஆரம்பிக்கிறது. உங்களுக்கு தெரியாம ஆதரவு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்கள் பாதையிலிருந்து மறைந்திருந்தவர்கள் மீண்டும் வந்து சேர ஆரம்பிப்பார்கள். நீங்க விட்டுவிட்ட வாய்ப்புகள் மீண்டும் திரும்பி வரப்போகுது. நீங்க எண்ணி பாருங்கள், நீங்க எத்தனை தடவை நம்பிக்கை இழந்தீர்கள், எத்தனை தடவை மனசு உடைந்தது, எத்தனை தடவை இது என்னால முடியாது என்று நினைத்தீர்கள். ஆனா இன்னும் நீங்கள் நின்று கொண்டே இருக்கிறீர்கள். இதுதான் உங்கள் வலிமை. இதுதான் உங்களை உயர்த்தப் போகும் காரணம். உங்களை பற்றி நீங்க கூட நினைக்காத ஒரு விஷயம் நான் சொல்லட்டா? உங்களுக்கான பாதை, உங்களுக்கான நேரம், உங்களுக்கான ஆசீர்வாதம் இதெல்லாம் ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிறது. நீங்க காத்திருந்த அந்த விஷயமே இப்போ உங்களை நோக்கி வருது. அது வேலையாகட்டும், பணமாகட்டும், ஆரோக்கியமாகட்டும், குடும்ப அமைதியாகட்டும் அல்லது மன நிறைவாகட்டும், அது உங்களை தவிர்த்து போக போறதில்லை. நீங்கள் அதற்கு உரியவர். அதனால்தான் இப்போ இந்த தருணம் உங்களிடம் வந்திருக்கிறது. நீங்க இப்போ மனதுல ஒரு விஷயம் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. எல்லாமே எனக்காகவே நடக்குது. எனக்கு எதுவும் தாமதமாய் வரலாம், ஆனால் தப்பாக வராது. எனக்குரிய நல்லவை வந்து சேரும் நேரம் இதுதான். இந்த நம்பிக்கையை நீங்க பிடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை பாதை இன்னும் வேகமாக திறக்கத் தொடங்கும். அடுத்த சில நாட்களில் உங்கள் கண்களுக்கு தெரியாமல் சில மாற்றங்கள் நடக்கும். சிறிய மாற்றம் இருப்பினும் அவை உங்கள் வாழ்க்கையை பெரிய திசைக்கு நகற்றும். சிலர் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகுவார்கள், அது நல்லதற்காகத்தான். சிலர் உங்கள் வாழ்க்கையில் நுழைவார்கள், அதுவும் நல்லதற்காகத்தான். சில வாய்ப்புகள் திடீரென்று வந்து விழும், அது நீங்க பெற வேண்டியதற்குத்தான். இதெல்லாம் ஒரு தொடக்கம்தான், இது முடிவல்ல. இதுதான் உங்கள் உயர்ச்சிக்கு முதல் படி. நீங்க இப்போ செய்ய வேண்டியது ஒன்று மட்டுமே, உங்களை நம்பணும், வாழ்க்கையை நம்பணும், இந்த அழைப்பை நம்பணும். நீங்க இந்த வீடியோவையும் இந்த வார்த்தைகளையும் இந்த உணர்வையும் தனியாக பார்த்து கொண்டிருக்கும் இந்த நொடியே உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நேரம். உங்களுடைய ஆன்மா இதை உணர்ந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய மனசு அதை கேட்கத் தொடங்கிவிட்டது. உங்களுடைய பாதை திறக்கத் தொடங்கிவிட்டது. இதற்காக நீங்க என்ன சொல்றீங்க? ஒரே ஒரு வார்த்தை, நன்றி. அந்த வார்த்தையை உண்மையா உள்ளுக்குள் சொன்னீங்கன்னா அதே நொடி உங்களுக்கு திடீரென்று ஒரு அமைதி வரும். அந்த அமைதி உங்கள் வாழ்க்கை மாறத் தொடங்கியதற்கான முதல் செய்கை. நன்றி, நன்றி, நன்றி.